Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம Kothuavarangai Poriyal எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக இந்த Kothuavarangai Poriyal வந்து நம்ம நார்மலாக ஒரு பொரியல் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் நம்ம. அதனால் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த Kothuavarangai Poriyal பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெயில் டைமில் நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் எடுத்துக்கோங்க. உங்கள் உடம்பு வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வர சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து இந்த சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இதை எப்படி பண்ணுறதை நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவு எடுத்துக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதை கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. சவுத் சைட்லலாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை வந்து சீனி அவரைக்கான்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இதை பார்த்தீங்கன்னா சக்கரை நோயாளிகள் பார்த்திங்கன்னா வந்து இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 நாள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை வந்து க்ளீன் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறதையும் இது பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி கொத்தவரங்காயில் பார்த்திங்கன்னா நார் இருக்கும். சில இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுல பார்த்திங்கன்னா நார் இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நார் இருக்குது. அந்த நாரெல்லாம் அந்த வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதை நம்ம சேர்த்து நம்ம செய்யக்கூடாது. இந்த நார் அந்த இதெல்லாம் வந்து மேலே இருக்கிறது கீழே இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா கட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க, லேட் ஆகும். இந்த மாதிரி நல்லா கொத்தாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமே கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கட் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக போட்டால் உங்களுக்கு சாப்பிட்ற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து சின்னதாக போடணுன்னா சின்னதாக கூட நீங்கள் இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. இந்த வெயில் டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு செரிமானம் பிரச்சனை அதிகமாகும். அந்த மாதிரி உள்ளவங்க இதை வந்து வாரத்தில் ஒரு 3 நாளாவது எடுத்துக்கோங்க இந்த காயை. நெக்ஸ்ட்டு வந்து இதை மாதிரி நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கழுவாதீங்க, ஃபஸ்ட்டே வந்து கழுவி வச்சுக்கோங்க. இப்போ கழுவக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு குக்கர்லேயோ சின்ன குக்கர்லேயோ இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அளவு பொறுத்த வரைக்கும் அந்த காய் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகபட்சமாக தண்ணி ஆட் பண்ண வேணாம். அந்த காய் அந்த அளவுக்கு முங்குது பார்த்திங்களா, அந்த அளவு ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து உப்பு வந்து ஒரு பாதி ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் ஒரு பாதி ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் 15லேருந்து 20 நிமிஷமாவது வேக வைக்கணும். நம்ம நார்மலாக வந்து குக்கரில் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் நார்மலாக விசில்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக ஒரு தட்டு போட்டு மூடி வச்சாலே போதும். இந்த தண்ணி இருக்குது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து இந்த கொத்தவரங்காயை ஆட் பண்ணக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம பொரியல் பண்ணுற மாதிரி Kothuavarangai Poriyal பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மசாலா ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா வந்து முண்டு மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா தோல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அரை கிலோவுக்கு இந்த அளவு இருந்தாலே போதும் நமக்கு. நீங்கள் கம்மியாக போடுற மாதிரி இருந்தால் எல்லா பொருளையும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இதை அரைக்கிறது பார்த்திங்கன்னா தண்ணி விடாமல் அரைங்க. அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பக்குவத்துக்கு இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அந்த தண்ணியும் காயும் நம்ம பிரிக்க போகிறோம். பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து சேர்க்கக்கூடாது, அதான் உடம்புக்கு நல்லது. நெக்ஸ்ட்டு நார்மலாக ஒரு வடை சட்டியில் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து உளுந்து வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு 6லேருந்து 8 பூண்டு வந்து நல்லா நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே தோலோடு ஆட் பண்ண வேணாம். நிறைய பேருக்கு இந்த கொத்தவரங்காய் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூண்டு ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கூடவே ஒரு பிஞ்ச் அளவு பார்த்திங்கன்னா ஒரு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா மசாலா வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. மேக்ஸிமம் இது கிளற டைம் பார்த்திங்கன்னா இதுலேருந்து நம்ம பச்சை வாசனை போகணும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தான் நம்ம போட்டிருக்கோம். நம்ம மிளகா அந்த இதெல்லாம் வந்து பச்சையாக தான் போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. என்ன தான் கிளறினாலும் கொஞ்சமாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பாதி கைப்பிடி அளவு தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளற கிளற பார்த்திங்கன்னா நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நமக்கு அந்த நல்லா ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆகிடும். நமக்கு நல்லா கிளறிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா கூடவே மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து காய் வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா உப்பும் மஞ்சத்தூளும் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு தெரிஞ்சுட்டு கொஞ்சம் கம்மியாகவோ அதிகமாகவோ இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து நல்லா அந்த கிளறி விட்டுக்கோங்க. அந்த தண்ணி பசை இருக்குது பார்த்திங்களா, அதோட சேர்த்து இருக்கும்போது நல்லா கிளறி விட்டுக்கோங்க. காஞ்ச பிறகு நீங்கள் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிடாதீங்க. முன்னாடியே இது பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காய் தண்ணியிலேருந்து பிரித்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை கிளறும் போது பார்த்திங்கன்னா நல்லா கரண்டியை கீழே விட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்டஃபிங் வந்து ஃபுல்லாக அந்த காயில் ஃபுல்லாக வந்து அப்ளை ஆகும். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து இந்த எலும்பு சம்மந்தமான பிரச்சனைலாம் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த காயை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க, நல்ல ஒரு இது டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்லா ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட ரெடி பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ரசம் சாதம், தயிர் சாதத்து கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். நார்மலாக சாப்பாடில் கூட போட்டு நீங்கள் வந்து கலந்து சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்பாத்தி வீட்டில் செஞ்சீங்கன்னா ஜஸ்ட்டு அந்த சப்பாத்தியில் இதை வந்து நீங்கள் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காய் வந்து வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.